பெஞ்சமின் நெதன்யாகு யுத்தத்தினால் அடைய முடியாததை சமாதானம் என்கிற பேரில் அடைவதற்கு முயற்சி செய்கிறார். அதனூடாக பாலஸ்தீனத்தை கைப்பற்றலாம் என்று நினைக்கிறார். அவருடைய இந்த எண்ணங்கள் எல்லாம் பகல் கனவாக மாறுமே தவிர நிஜமாக போவதில்லை என்பது நமக்கு தெரியும். காரணம் என்னன்னா, உடனடியாக நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்பட வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான நிவாரணங்கள் எல்லாம் உள்ளே அனுப்பப்பட வேண்டும். இதற்கு ஒப்புக்கொண்டால் மட்டும்தான் நாங்கள் சமாதானத்திற்கு வருவோம், இல்லை என்றால் நாங்கள் 1-to-1 சண்டைக்கு மீண்டும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அவர் இன்றைக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்படி பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய குழுக்கள் இந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள் என்பதை காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய பேச்சாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பசாம் நாயிம் அவர்களும் மிக தெளிவாக இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கடந்த 2 ஆண்டுகளாக இந்த தாக்குதல்களை நடத்தி வருகிறது. கிட்டத்தட்ட 73,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1,40,000க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய சூழல்ல முழு காசாவும் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில காசாவுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய கைகளில் இஸ்ரேலை சேர்ந்த 52 பணைய கைதிகள் இருக்கிறார்கள். இவர்களில் கிட்டத்தட்ட ஒரு 30க்கு மேற்பட்டவர்கள் உயிரோடு இருப்பதாகவும் மீதி உள்ளவர்களுடைய பிணங்கள் அவர்களிடத்தில் இருப்பதாகவும் நம்பப்படுகிற சூழல்ல மொத்தமாக எத்தனை பேர் அங்கே பணைய கைதிகளாக இருக்கிறார்கள் என்கிற தகவல் இஸ்ரேலுக்கு தெரியவில்லை. பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் எந்த இடத்திலும் அறிவிக்கவும் இல்லை. இப்படியான ஒரு சூழலுக்கு மத்தியில் உடனடியாக காசாவுல ஒரு யுத்த நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் என்கிற பேச்சுவார்த்தைகள் 2 ஆண்டுகளாக யுத்தம் ஆரம்பித்த நேரத்திலிருந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான முன்னேற்றங்களும் வரவில்லை. இறுதியாக தற்போது தோஹா கத்தார்ல இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கும் இடையிலான மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு துணையாக அமெரிக்காவும் அதே போன்று ஈஜிப்டும் பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மறைமுக பேச்சுவார்த்தைனா ஒரே கட்டிடமாகத்தான் இருக்கிறது. கட்டிடத்துக்குள்ள நேருக்கு நேர் பேசிக்கிற மாட்டாங்க. இவங்கள்ட்ட நடுவர்கள் போய் பேசுவாங்க. கத்தார், ஈஜிப்ட், அமெரிக்கா உதாரணமாக இஸ்ரேல்கிட்ட போய் பேசிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை திரும்ப அடுத்த ரூம்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திடத்துல வந்து பேசுவாங்க. பிறகு இவங்க சொல்றதை அவங்க கிட்ட போய் பேசுவாங்க. இதற்கு பேர் மறைமுக பேச்சுவார்த்தை என்று சொல்லுவார்கள். இப்படியான ஒரு பேச்சுவார்த்தை தான் நடைபெற்று வருகிறது. இந்த சூழல்ல இன்றைக்கு திடீரென பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர், ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அது என்ன அறிவிப்பு என்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை இராணுவம் ஆயுதங்களை கீழே வைக்காத வரைக்கும், சரணடையாத வரைக்கும் யுத்த நிறுத்தம் கிடையாது என்று சொல்லியிருக்கிறார். இந்த பேச்சு தான் இந்த யுத்த நிறுத்தம் விவகாரத்திலேயே ரொம்ப இழுபறியாக இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை ராணுவம் முதல்ல ஏன் ஆயுதங்களை கீழே வைக்கணும், முதல்ல ஏன் அவங்க சரணடையணுங்கிற ஒரு கேள்வி இருக்கிறதா இல்லையா? நாடு யாருக்கு சொந்தம்? பாலஸ்தீனம் என்கிற பெருபூமி பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமானது. இந்த பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான பூமியை பிரித்தானியா இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு அரபு ஆட்சியாளர்களை ஏமாற்றி அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதையெல்லாம் கொடுத்து செட்டில் பண்ணி பாலஸ்தீன பகுதிகளில் இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கியது. உருவாக்கியதற்கு பிறகு இஸ்ரேலை ஒரு நாடாக ஐநா அங்கீகரிக்கிறது. ஆனால் பாலஸ்தீனத்தை இதுவரைக்கும் தனி நாடாக அங்கீகரிக்கவில்லை. ஆனால் உண்மையிலேயே நாடாக இருக்க வேண்டியது பாலஸ்தீனம், இருந்ததும் பாலஸ்தீனம். நாடாக இருந்த ஒரு நாட்டுக்குள்ள இன்னொரு நாட்டை உருவாக்கிட்டு நாடாக எது இருக்க வேண்டுமோ அந்த பாலஸ்தீனத்தை நீங்கள் நாடே கிடையாது என்று சொன்னது மட்டுமல்லாமல் நீங்க ஆயுதத்தை கீழே வச்சுட்டு சரணடைங்க, நாங்க யுத்தத்தை நிறுத்துறோம்னு சொன்னா எதற்காக அவர்கள் சரணடைய வேண்டும் என்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா? எங்க நாடு, எங்க நாட்டை நாங்க மீட்டெடுக்க போராடுறோம், எங்க நாட்டினுடைய ராணுவம் நாங்க எதுக்குடா உங்ககிட்ட வந்து சரணடையணும்? ரெண்டாவது, இந்த யுத்தத்தில் படுதோல்வி அடைந்திருப்பது இஸ்ரேல். இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் 70,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற செய்திகளை சர்வதேச ஊடகங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய இஸ்ரேலிய ஹயோம் உள்ளிட்ட ஊடகங்களை இந்த செய்திகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இஸ்ரேல் காசாவுக்குள்ள நடைபெற்று வருகிற இந்த யுத்தத்தில் இதுவரைக்கும் சொன்ன எந்த இலக்குகளையும் அடையவும் இல்லை. நாங்கள் உள்ளே நுழைவோம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிப்போம், பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சியை கைப்பற்றுவோம், எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவோம் என்கிற மூன்று இலக்குகளோடு அவர்கள் உள்ளே நுழைந்தார்கள். இந்த இலக்குகளில் எதையுமே அவங்க அடையவே இல்லை. இதுவும் அவர்கள் தோற்று கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிற போது ஜெயித்து கொண்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதத்தை கையில தந்துட்டு சரணடைங்கன்னா இது அசாத்தியமானது, நடக்க போகிற காரியம் அல்ல. அப்படி நடக்காது என்பது நெத்தன்யாவுக்கு தெரியும். அதனால தான் இந்த நிபந்தனையை போடுறாரு. இப்படி போட்டால் அந்த யுத்தம் தொடர்ந்துகிட்டே இருக்கும், இவரும் ஆட்சியிலே இருக்கலாம், நாட்டுக்குள்ள எலெக்ஷன் நடத்த வேண்டிய தேவையில்லை என்கிற காரணத்தினால் அவருடைய பதவி வெறி பாலஸ்தீன அப்பாவிகளை கொல்வதற்கு மீண்டும் மீண்டும் தூண்டிக் கொண்டிருக்கிறது. இந்த அறிக்கை தற்போது நடுவர்களுக்கு மத்தியிலேயே குழப்ப நிலையை உண்டாக்கி இருக்கக்கூடிய சூழல்ல ஏற்கனவே அமெரிக்கா விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும், ஒப்புக்கொண்டால் தான் இது முடிவுக்கு வரும் என்று சொல்லி இருந்தாங்க. இல்லைன்னா பலத்த எதிர்ப்புகளை நீங்கள் சந்திப்பீர்கள், காசாவை நரகமாக்குவேன் என்றெல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருந்த நேரத்திலேயே அதற்கு பதிலளித்திருந்த பாலஸ்தீன விடுதலை ராணுவம் மிக தெளிவாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, காசாவை இனிமே நரகமாக்குறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, நீங்க அழிக்க வேண்டிய அளவுக்கு அழிச்சிட்டீங்க, இனிமே நீங்கள் அழிப்பதாக இருந்தால் அணுகுண்டு மட்டும்தான் போடணும், வேற எதுவுமே நீங்க செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அழிவுகளை தந்ததற்கு பிறகும் இன்னும் நரகமாக்குவேன்னா உங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது, அவ்வளவெல்லாம் பண்ணிட்டீங்க, நீங்க என்ன பண்ணினாலும் அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு நாங்கள் தயார் என்று பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அமெரிக்காவுக்கே மிக தெளிவான பதில்களை சொல்லி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஆனால் இதற்கு உடனடியாக பதிலளித்திருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் ஹலீல் அல் ஹையா அவர்கள் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய கருத்துக்களை கேட்டுத்தான் நாங்கள் முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். காசாவுக்குள் இருக்கக்கூடிய போராட்ட அமைப்புகள், போராட்ட இராணுவத்தைச் சேர்ந்த அத்தனை பேருமே பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேற வேண்டும், உடனடியாக நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்பட வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான நிவாரணங்கள் எல்லாம் உள்ளே அனுப்பப்பட வேண்டும். இதற்கு ஒப்புக்கொண்டால் மட்டும்தான் நாங்கள் சமாதானத்திற்கு வருவோம், இல்லை என்றால் நாங்கள் 1-to-1 சண்டைக்கு மீண்டும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அவர் இன்றைக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்படி பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய குழுக்கள் இந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள் என்பதை காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய பேச்சாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பசாம் நாயிம் அவர்களும் மிக தெளிவாக இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை இராணுவம் ஒருபோதும் ஆயுதங்களை கீழே வைக்காது, சரணடையாது, பாலஸ்தீன விடுதலைக்காக தங்களுடைய இறுதி மூச்சு வரை போராடுவோம் என்பதை திட்ட தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். பெஞ்சமின் நெதன்யாகு யுத்தத்தினால் அடைய முடியாததை சமாதானம் என்கிற பேரில் அடைவதற்கு முயற்சி செய்கிறார். அதனூடாக பாலஸ்தீனத்தை கைப்பற்றலாம் என்று நினைக்கிறார். அவருடைய இந்த எண்ணங்கள் எல்லாம் பகல் கனவாக மாறுமே தவிர நிஜமாக போவதில்லை என்பது நமக்கு தெரியும். காரணம் என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை பொறுத்தவரையில் அவங்க அல்லாஹுவை தவிர யாரையும் நம்பி இல்லை. அவர்கள் அவர்களையே நம்பித்தான் இந்த ஆயுதங்களில் இருந்து அத்தனை தயாரிப்புகளை மேற்கொள்கிறார்கள். எல்லா தாக்குதல்களையும் அவர்கள் தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே யாரையும் வெளிநாட்டில் இருந்து இணைச்சுக்கிட்டு அவங்க தாக்குதலை நடத்தலை. வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தாக்குதல்களை நடத்துகிறார்களே தவிர வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க வாங்க எங்களோட வந்து சேருங்க, வாங்க யுத்தம் செய்வோம் அவங்க அழைச்சதும் இல்லை. யாரையும் அவங்க இணைத்துக் கொள்ள போவதும் கிடையாது. காரணம், இது எங்கள் நாடு, நாங்களே போராடுவோம் என்கிற தெளிவான இலக்கை நோக்கி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் வெற்றி பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராகவும் குனூத்துன் நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்பதோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா.